தன்னோட தற்பெருமைக்காகவும் ஆம்பளை மாமா அப்படின்னு சொல்றதுக்காகவும் தாய்மை அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்றதுக்காகவும் நமக்காக தான் நம்ம பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டோம். எப்ப பார்த்தாலும் பசங்களை திட்டிட்டே இருக்காதீங்க. மூணு வேளை சோத்தை போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து லட்சக்கணக்கில் ஃபீஸை கட்டி கஷ்டப்பட்டு எடுத்து படிக்க வச்சு பெத்து வளர்க்குறாங்க. அதை புரிஞ்சு நடந்து ஒழுக்கமா நீங்க தான் வளரணும். ஹாய் ஹலோ மக்களே, நமஸ்காரம். உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயத்த பேசணும்னு நினைச்சிட்டே இருக்கேன். சரி, அதை இன்னைக்கு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு எடுத்துட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பசங்களை தன்னோட குழந்தைகளை உன்னை கஷ்டப்பட்டு பெத்து படிக்க வச்சது எதுக்காக? எங்களை காப்பாற்ற தானே. உன்னை மூணு வேளை சோத்து போட்டு நல்ல துணிமணி எடுத்து கொடுத்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நல்ல காலேஜ் சேர்த்து விட்டு நல்ல ஸ்கூல் சேர்த்து விட்டு உன்னை நீ நல்லா இருக்கணும்னு தானே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களே, கொஞ்சம் நினச்சி பாருங்க. நாம் அவங்களும் பெற்றுக்கிட்டோம். தன்னோட சுயநலத்துக்காகவும் தன்னோட சுகத்துக்காகவும் தன்னோட தற்பெருமைக்காகவும் ஆம்பளை மாமா அப்படின்னு சொல்றதுக்காகவும் தாய்மை அருந்தி விட்டேன் அப்படின்னு சொல்றதுக்காகவும் நமக்காக தான் நம்ம பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டோம். எப்ப பார்த்தாலும் பசங்களை திட்டிகிட்டே இருக்காதீங்க. நாம் என்ன விதைச்சோமோ எதில் விதைச்சோமோ அது அதுவாக தான் வளரும். பசங்க சரியில்லைன்னு சொல்லாதீங்க. பசங்க சரியில்லாததுன்னா நாம் சரியில்லைன்னு அர்த்தம். பசங்க கரெக்டாக வளரணும்னா நாம் கரெக்டாக வளர்க்கணும்னு அர்த்தம். அதனால பசங்களை என்னைக்குமே குறை சொல்லாதீங்க. குறை சொல்லி குறை சொல்லி வளர்க்குறத குழந்தைங்க எப்பயுமே குறையாதான் போற போவாங்க. தயவு செய்து அதனால எந்த குழந்தையும் குறை சொல்லாதீங்க. மன்சூர் அலிகான் கூட பக்கத்துல பக்கமாக ஒரு பேட்டி பார்த்தேன். அவர் வந்து தன்னோட பையனை எல்லா இடத்துலையும் ஒரு இரிட்டேட் பண்ணி ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரியே பேசுகிறாரு. அது ரொம்ப தவறான விஷயம். நம்ம குழந்தைகளை நாம தூக்கி வச்சா தான் இந்த உலகம் மதிக்கும், அவங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். நாமளே நம்ம பசங்களை இறக்கி வச்சா அந்த குணாதிசயம் மாறும். அந்த பசங்க சத்தியமாக கெட்டுதான் கெட்டு தான் போவாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டே நம்ம மன்சூர் அலிகானோட ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அவர் அந்த மாதிரி பேசினால்தான் அந்த பையன் வந்து சில தப்பான ஒரு வழியில போனானே சொல்லலாம். அதனால எப்பயுமே நம்ம வந்துட்டு குழந்தைங்க தப்பு பண்ணா அது நம்மளோட தப்பு தான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தன் மண்ணில் பிறக்கையிலே. ஏய் இங்க வாடா, என்னடா பேசிட்டு இருக்கேன்னு தெரியாத இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் மொபைல்ல நோண்டிட்டு உன்னை பெத்து படிக்க வச்சு நல்லா வளர்த்து மூணு வேளை சோத்தை போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து லட்சக்கணக்கில் ஃபீஸை கட்டி
ఇదేంట్రా అయితే? అరే నీ అబ్బా.
இப்போ வீடு ஓடிட்டு இருக்குப்பா.
சாப்பிட மறந்துட்டேன். அதாவது நம்ம அப்பா அம்மாவை நம்ம பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம அப்பா அம்மா நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து படிக்க வச்சு பெத்து வளர்க்குறாங்க. அதை புரிஞ்சு நடந்து ஒழுக்கமாக நீங்கள் தான் வளரணும். ஒழுக்கமாக வளர்ந்து இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் உங்களை பெற்றவங்களுக்கும் ஏதோ ஒன்று நல்லது பண்ணுங்க. புரியுதாங்க?
அப்பா, கான்செப்டே மறந்துட்டீங்கப்பா.
ஸோ சார்ற சார்ற குழப்பமா இருக்குது அஹ் மக்களே. ஓகே, அவங்க அவங்க எப்படி எப்படி புரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணுமோ அப்படி அப்படி புரிஞ்சு புரிஞ்சு நடந்துங்க. ஊருக்கு தான் உபதேசம். ஓகேடா, வாடா போலாம் டேய்.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.